அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY ஒரு பக்கம் திமுகவை விமர்சித்தும் மற்றொரு பக்கம் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசி வருகிறார்கள். அந்த வகையில் இன்று மக்களிடமிருந்து வாங்கும் மனுக்களில் கூட விளம்பரம் தேடும் முதலமைச்சருக்கு கண்டனம் என கூறி தற்போது பொதுத் தேர்தல் நெருங்கி வருவதை மனதில் கொண்டு முதலமைச்சர் MK.STALIN மீண்டும் மனுக்களை பெறும் நாடகத்தை அரங்கேற்ற உள்ளதாக தெரிகிறது. எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது புகார் பெட்டி மூலம் மனுக்களை வாங்கி சாவியை தொலைத்து விட்டார் என கூறியிருந்தார். அவருடைய பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மக்களிடம் மனுக்களை பெறுவதற்கு கூட பல பெயர்களை சூட்டி மக்களை ஏமாற்றுகிறது திமுக அரசு என எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அரசின் சேவைகள் அனைத்தும் மக்களுக்கு எளிதாக கிடைப்பதற்காக திராவிட மாடல் அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை கண்டு தூக்கமிழந்து திரியும் பச்சைபொய் பழனிசாமி திமுக அரசின் மீது எப்படியாவது அவதூறு பரப்ப வேண்டும் எனும் அற்ப புத்தியில் பொய்களை உருட்டி திரட்டி அறிக்கை வெளியிடுகிறார். அதற்கு முன்பு கொஞ்சமும் யோசிக்க மாட்டீர்களா பழனிசாமி? அதிமுக ஆட்சியில் மக்கள் குறைதீர்ப்பு திட்டங்களின் லட்சணம் பற்றியெல்லாம் தெரியாமல் ஏன் அறிக்கை என்ற பெயரில் தினமும் எதையாவது உளறி கொட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர் கேட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.